வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட New Zealand தோத்து போச்சா அப்படிங்கிறத விட New Zealand ரெண்டு மேட்ச் குரூப் ஸ்டேஜ்லயே தோத்து போச்சா அப்படிங்கிறது தான் இப்ப இங்க பிரச்சனையா எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகி பாக்குறது. கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பொதுவாக வந்து அவங்களுடைய ஃபேவரட் டீம்ஸ் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய நேஷனா, அதாவது அவங்க பிறந்த நாடாக இருக்கக்கூடியது மோஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த இடம் எங்க கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சில முக்கியமான அணிகளுக்கு கொடுப்பாங்க. அதுலயும் வந்து இந்த கேப்டனை பார்ப்பா, அந்த டீமை பார்ப்பா, எவ்வளவு சாந்தமா அழகா அற்புதமா வந்து விளையாடுறானுங்க, ஒவ்வொருத்தரும் முத்து முத்தா இருக்கானுங்க அப்படின்னு அந்த மாதிரி டீம்ஸ் மேல மிகப்பெரிய ஒரு அலாதியான பிரியம் வரும். இல்ல அப்படின்னா என்ன மாதிரி டீம்டா அவனுங்க டா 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 அப்படின்னு ஒரு மிகப்பெரிய லெவல்ல அவங்களுடைய அந்த ஜாம்பவான் கிரிக்கெட் தனத்தை பார்க்கும்போது அவங்களுடைய ஃபேன்ஸா இல்ல அடிமையா மாறிடுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கும். உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியா மாதிரி, முதல்ல சொன்ன எக்ஸாம்பிள் New Zealand மாதிரி அணிகள். சோ அப்படிப்பட்ட ஒரு அணி New Zealand அப்படின்னு கேட்டாலே இந்த Kane Williamson முகம் ஞாபகம் வரும், ராஸ் டெய்லர் ஞாபகத்து வருவாரு. அப்புறம் முன்னாடி போனா பிரெண்டன் மெக்கலம், ஸ்டீஃபன் பிளமிங்னு ஒரு நிறைய ஒரு ஒரு அந்த டைம்ல இருந்து இந்த டீம் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதைப்பா. சண்டைக்கு போக மாட்டாங்க, சச்சரவு கிடையாது, அவங்களால தொந்தரவு இல்லை, எதுவுமே இல்லப்பா, சாந்தமான டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய New Zealand. இப்படிப்பட்ட New Zealand க்கு ஃபேன்ஸ் எங்க ரொம்ப அதிகமானாங்கன்னா வேர்ல்ட் கப் ஸ்டேஜஸ்ல இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்பவுமே சூப்பரா இருக்கும். Group stage match, world cup உடைய அந்த செமி ஃபைனல், ஃபைனல் எங்க பாத்தீங்கன்னாலும் எப்படா அது அப்படின்னு சொல்லும்போது ஃபைனல்ல மட்டும் எப்படா அப்படின்னு ஆயிரும். இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா ரொம்ப கன்சிஸ்டன்டா செமிஃபைனல் செமிஃபைனல் செமிஃபைனல்ஸ் எல்லா வருஷமும் மினிமமா வந்ததுன்னு ஒரு தொண்ணூறுகள்ல இருந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் கன்சிஸ்டன்ட் டீம்னு எல்லாருமே இந்தியாவை இல்ல வந்து ஆஸ்திரேலியாவை சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியா இவங்கெல்லாம். பட் ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா New Zealand is one of the most consistent teams in World Cup history. அப்படிப்பட்ட டீம் இன்னைக்கு குரூப் ஸ்டேஜ்ல எக்ஸிட் ஆயிருக்குது. இதுக்கான காரணம் என்ன, இவங்களுடைய என்னென்ன தப்புகள்லாம் வந்து இவங்களுடைய இந்த வேர்ல்ட் கப் கேம்பெயின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல அப்படியே அடி வாங்க வச்சிருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்க்க போறோம். Boys girls, my எப்படி hi from Bala. So ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இன்னைக்கு நடந்து முடிஞ்ச நேத்துடைய மேட்ச் வெஸ்ட் இண்டீஸ் கூட தோத்து போனாங்க New Zealand அணி, பார்த்தோம் நம்ம. அந்த மேட்ச்ல என்னென்ன தவறுகளை பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தான் மேட்ச்ல நடந்த தவறுகள் மாதிரி தான். பட் ஆனா ஆப்கானிஸ்தானோட விளையாடும் போது பவுலிங் அட்டாக் மிகப்பெரிய பவுலிங், ரஷீத் கானோட பவுலிங்க்கு அந்த பிச்சில் ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சொல்லி சொல்லலாம். பட் ஆனா இங்க இன்னும் வாய்ப்புகள் அவங்களுக்கு இருந்துச்சு. அதையும் மீறி இந்த மேட்ச் அவங்க கைவிட்டதுக்கான காரணம் அவங்களுடைய தவறுகள் என்ன, வெஸ்ட் இண்டீஸ் பண்ண சூப்பரான மேட்டர் என்ன, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ பார்க்க போறோம். ஸோ முதல்ல நம்ம பாக்குறது என்ன அப்படின்னா Williamson, Kane Williamson அவர்களுடைய poor captaincy part one. Yes, முதல்ல அவர் பண்ண தவறு என்ன அப்படின்னா அந்த மேட்ச் அவங்களோட கையில இருந்துச்சு. வெஸ்ட் இண்டீஸ் அவங்களுடைய பவர் பிளே முடிவுல அப்படியே அவங்களோட ரன் எங்க வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு நிக்குதுன்னா முப்பது ரனுக்கு அஞ்சு விக்கெட், அஞ்சு விக்கெட்டை முப்பது ரன்களுக்கு இழந்த வெஸ்ட் இண்டீஸை அடுத்த அஞ்சு விக்கெட் எடுக்க எவ்வளவு நேரம் ஆயிரும் அப்படின்னு யார் வேணா யோசிக்கலாம். இங்க என்ன Williamson தப்பு பண்றாருன்னா அஞ்சாறு ஓவர் தானே ஃபாஸ்ட் பவுலர் போடுவோம். அதுக்கப்புறம் திரும்ப நமக்கு கடைசியில பதினாறு ஓவர்ல இருந்து இருபதாவது ஓவர் வரைக்கும் நமக்கு திரும்ப ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தேவைப்படுவாங்க. நடுவுல இப்ப நம்ம கிட்ட ஒரு ஒன்பது பத்து ஓவர் இருக்கு, அங்க ஸ்பின் யூஸ் பண்ணணும் வழக்கம் போல, அவ்வளவுதானேன்னு ஒரு வழக்கமான டி டுவெண்ட்டி ஃபார்மட் ஐடியாக்கு போயிட்டாரு. இங்க எந்த டீமுமே இருபது ஓவருக்கே ஆக்சுவலா விளையாடல. இது பேர் தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆக்சுவலா இங்க யாருமே டி டுவெண்ட்டி மாதிரியே விளையாடல. டி பிப்டீன் டி டென் இப்படிதான் விளையாடிட்டு இருக்காங்க. பத்து ஓவருக்கு பிளான போடு, அந்த பத்து ஓவர் அந்த பேட்டிங் பண்ணானுங்கன்னா அவங்களுக்கு அப்புறம் பவுலிங் போட்டுக்கலாம் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. ஸோ பிப்டீன் ஓவர்ஸ் மேட்ச் ஆவது அட்லீஸ்ட் இவங்க கன்சிடர் பண்ணி இவங்களுடைய பவுலர்ஸை இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்திருக்கணும் Kane Williamson. உதாரணத்துக்கு இந்தியா அதை பண்ணதை பார்த்தோம். ஸ்பின்னர் இன்னும் நல்லா லேட்டா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நிறைய டீம்ஸ் இங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஸ்பேஸ் அண்ட் பவுன்ஸை யூஸ் பண்ணி கிறுக்கு முறுக்குன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பும் போது சூப்பராக கட்டுறது யூஎஸ்ஏ ஓகே. பட் வெஸ்ட் இண்டீஸ்லயுமே கூட ஸ்பின்னை நீங்க அசிஸ்ட் பண்ற அளவுக்கு விளையாடணும்னா நீங்க மிகப்பெரிய ஜாம்பவான் ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்கணும். வெஸ்ட் இண்டீஸ் போனாலே நம்ம இந்தியன் டீம்ல ஸ்பின்னர் சூப்பரா போடுவாங்க. அஸ்வின், ஜடேஜா யார் அந்த சீசன் போனாலும் ஸ்பின்னர் செம்மையா போடுவாங்க. இல்ல அப்படின்னா மோஸ்டா நீங்க பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸோட அட்டாக்ல ஸ்பின்னோடைய கோஷன்ட் வந்து எங்கேயாவது ஒரு ஸ்பின்னர் தான் இருப்பார். மத்தபடி அவங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸை வச்சு அந்த பிட்ச்ல அவங்களுக்கு எப்படி விளையாடணுன்றது தெரியும். போன மேட்ச் இந்த மேட்ச்லயுமே கூட நீங்க பாத்தீங்கன்னா New Zealand மேட்ச்ல அவங்களுடைய ஸ்பின்னரை வச்சு அட்டாக் பண்ணதை விட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சு அழகா அவங்க யூஸ் பண்ணாங்க. அதை New Zealand தவற விட்டாங்க. நல்லா போயிட்டு இருக்கு. முப்பதுக்கு அஞ்சுன்னு இருக்கிற இடத்துல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அப்படியே கட் பண்றாரு ஒரு எண்டுல, இன்னொரு எண்டுல மட்டும் கண்டினியூ பண்ணி இந்த எண்டுல வந்து இவரு ஸ்பின்னர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சார். ஒரு விக்கெட் மட்டும் கிடைக்குது. அதுக்கப்புறம் விக்கெட் இல்ல, ரன்ஸ் போகுது. சாண்ட்னர் ஓவர்ல அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவரு போட்டா இன்னொருத்தர் அவர் ஓவர்லயும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்பின்னர்ஸை சிக்ஸ் போர் அடிச்சு ரன்ஸ் டீம்ல இருந்து கொஞ்சம் அப்படியே தள்ளி போகுது. விக்கெட் டேக்கிங் டெலிவரிஸ் கம்மி ஆகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஃபாஸ்ட் பவுலர்ஸை கண்டினியூ மட்டும் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் ஓவர்களுக்கு கண்டிப்பா இந்த விக்கெட்ஸ் அப்படியே முப்பதுக்கு அஞ்சுங்கிறது நாற்பது ஐம்பது அறுபதுன்னு இதுக்குள்ளேயே வந்து இன்னொரு ஒரு நாலு விக்கெட் விழுந்திருக்கும். இவங்க எழு எண்பத்தஞ்சு தொண்ணூறுக்குலாம் மிஞ்சி போனா நூறுக்குள்ள அவங்களை சுருட்டுறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாயிருக்கும். ஏன்னா நீங்க வந்து அந்த மாதிரி ஹிட்டர்ஸ்க்கு நீங்க ஸ்பின்னர்ஸை கையில கொடுத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் ஸ்பின்னர்ஸ்லாம் பூந்து விளாடுறாங்க. அப்படியே பழம் மாதிரி இருக்குது அவங்க. அந்த பாலை பார்க்கும்போது அடடே வருதுரா பேஸ்கெட் பால் போடுறா சிக்ஸ், வருதுரா வாலிபால் போடுறா சிக்ஸ்ன்னு அவங்க அடிக்கிறாங்க. அந்த வாய்ப்பை கொடுத்துருக்க கூடாது Kane Williamson ங்கிறது தான் Kane Williamson கேப்டன்சில மிஸ்டேக்கா ஒரு புவர் கேப்டன்சி நம்ம சொல்லக்கூடியதாக இருக்குது. இது முதல்ல நடந்தது. சரி ரைட், அதையும் தாண்டி எப்படியோ ஒரு விக்கெட் அங்க இங்க எடுத்து வந்தாச்சு. கடைசியில் என்ன பண்ணிட்டாரு, நைன்டீன்த் அண்ட் டுவெண்ட்டியத் ஓவர் இவர் யாருக்கு போடுறாரு, யாரு கையில பாலை கொடுக்குறாரு அப்படின்னா, ஆஹ் யாருப்பா ரீசெண்ட் டைம்ல ரொம்ப சூப்பரான போலிங் போடாம ரொம்ப சுமாரா ஓரளவுக்கு போட்டுருக்கிறது யாருப்பா அப்படின்னு கேக்குறாரு. அங்க அண்ணே நான் தானே, நீ யாருப்பா? அண்ணே நான் சாண்ட்னர்னே. டேய் சந்தானம் உன்னைய ஓட இந்த மாதிரி அடிச்சாங்க இன்னைக்கு, ரொம்ப ஒஸ்ட்ராவீங்க. சரி ரைட், உனக்கு ஒரு ஓவர் வச்சிருக்கேன் சரியா, எப்ப தெரியுமா உனக்கு கொடுக்க போறேன், ஆ இருபதாவது ஓவர் உனக்கு கொடுக்குறேன், நீ வந்து ஏழு ரன் தானே கொடுத்த, போன மேட்ச் தான் அடிச்சேன், இந்த மேட்ச் நல்லா கம்மியாக தான் கொடுத்துருக்க, பரவாயில்ல, இருந்தாலும் நான் ஃபாஸ்ட் பவுலர்லாம் வந்து முன்னாடி யூஸ் பண்ணி ஒரு மாதிரி இது பண்ணிட்டேன், குழப்படி பண்ணிட்டேன். இப்போ உனக்கு எங்க வாய்ப்பு கொடுக்குறேன்னா உன்னை அங்க அடிச்சானுங்களே திரும்ப இங்க வந்து கண்டினியூ பண்ணுன்னு சொல்லி இருபதாவது ஓவரை மிச்சல் சந்தானத்தை கொடுத்து விட்டாப்ல. யூஸ் பண்ணலாம். முதல்ல என்ன பண்ணாரு, ஃபாஸ்ட் பவுலர்ஸை யூஸே பண்ணாம ஸ்பின்னரை கொடுத்து பார்த்தாரு, அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப ஃபாஸ்ட் பவுலர் கொண்டு வந்தாரு. எப்ப எல்லா ஃபாஸ்ட் பவுலரையும் பன்னெண்டு பதிமூணு பதினாலு அப்புறம் யூஸ் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்ப இருபதுல யூஸ் பண்ணலாம்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலரும் இல்லை. என்ன பண்றது அண்ணே, ஒண்ணு யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. நான் இப்படிதான் இருப்பேன். என்னால வந்து கொஞ்சோண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸை சேர்த்து கடைசிக்கு வைக்கிறது இந்த கதையே கிடையாதுன்றாரு அவரு. என்னதை சொல்ல, Trent Boult, Tim Southee, Lockie Ferguson, Jimmy Neesham யாருமே இல்லையாமா. கடைசியில என்கிட்ட பாக்கி இருக்கிறது டேரில் மிச்சலுங்கிற ஒரு மீடியம் பேஸ் பவுலர் இருக்காரு, அதை வேணா கொண்டு வா அப்படின்றாரு. ஏன்னா ஒரு ஓவர் சேர்த்து வைக்க மாட்டேனே அந்த ஒரு டென்ட் போல்ட்டுக்கு டே விக்கெட் எடுத்து முடிச்சிருவாங்க, நீங்க ஏன்டா சொன்னீங்க, அதான் முடிச்சிருவாங்க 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 அங்க போட்டேன், இவங்க முடிச்சு விட்டாங்க அப்படின்றாரு. ஸோ நான் இது என்னத்த சொல்ல, ரைட் ஓகேண்ணே, ரொம்ப வெரி குட்ண்ணே, ரொம்ப சூப்பர், சந்தோஷமா இருந்து கேட்கறதுக்கு. இப்போ யார் என்ன போட போறா அப்படின்னா Daryl Mitchell பத்தொன்பதாம், மிச்சல் சாண்ட்னர் இருபதாமா, ரெண்டு பேரும் உரிச்சு விட்டாச்சு. ரெண்டு ஓவரை சேர்த்து அடிச்ச ஸ்கோர் முப்பத்தி ஏழு ரன். இதே இவங்க ரெண்டு பேரும் நீங்க நடுவுல எங்கேயாவது கொடுத்துருந்தீங்கன்னா ஓரளவுக்கு அடிச்சிருந்திருப்பாங்க. கடைசி ஓவர்ல அடிக்கணும்ன்ற வெறி லாஸ்ட் ரெண்டு மூணு ஓவர் அடிச்சே ஆகணும்னு இருக்கும்போது போய் ஒரு ஸ்பின்னருக்கும் Daryl Mitchell ஒரு மீடியம் பேசர் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. இதுதான் மேட்ச் மாறினது காரணம். இந்த தவறை இவர் பண்ணதுதான் மேட்சை காஸ்ட் பண்ணிச்சு. அவங்க நூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு போயிட்டாங்க. பதினெட்டு ஓவர் முடிவுல நூத்தி பன்னெண்டுல இருந்த இவங்க இருபது ஓவர் முடிவுல நூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு வந்துட்டாங்க. இங்க மிச்சல் சாண்ட்னரையும் டேரில் மிச்சலையும் யூஸ் பண்ணது தவறு அப்படிங்கிறதான் இங்க வந்து நம்ம பாயிண்டா எடுத்து வைக்கணும். இங்க கொஞ்சம் வேற ஏதாவது ஸ்ட்ராட்டஜியை பண்ணியிருந்திருக்கலாம். ரைட், ஓகே, அதுல பிரச்சனையா. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மேட்ச் கைவிட்டு போனதுக்கான அடுத்த காரணம் வெஸ்ட் இண்டீஸுடைய இந்த பவர் ஹிட்டிங். இவங்க இந்த மேட்சே கிட்டத்தட்ட முப்பதுக்கு அஞ்சு போகுது, அறுபதுக்கு ஏழு போகுது, இது மாதிரிலாம் போயிட்டே இருக்கிற இடத்துலயுமே கூட அவங்களுடைய இந்த டெப்த் இன் பேட்டிங், ரூதன்ஃபோர்ட் ஒரு லைன்ல நின்றுட்டே இருக்கிறார். நீ யாரை வேணா அடிப்பிடு, ஸ்டீஃபன் ரூதர்ஃபோர்ட் நான் வெளியே போக மாட்டேன்பா, நான் இங்கேயே தான் இருக்க போறேன் அப்படின்னு அவர் உக்காந்துட்டார் ஒரு பக்கம். ஆண்ட்ரே ரசல் ஒரு சின்ன கேமியோட அவருடைய பவர் ஹிட்டிங்கை காட்டிட்டு போயிட்டார். ஸோ அந்த பவர் ஹிட்டிங் அந்த லாஸ்ட் ஓவர்ஸ் வரைக்கும் என்னால டீப் த கிரீஸ்ல போய் எந்திரிச்சு நின்று வெளுத்து எங்கேயோ தள்ள முடியும் பால்ன்ற அந்த பவர் ஹிட்டிங் மட்டும்தான் இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸை இந்த மேட்சை ஜெயிக்க வச்சு குவாலிஃபை ஆக வச்சது இப்போ அப்படிங்கிறது கதை. அடுத்தது New Zealand உடைய ஓவர் கான்பிடன்ஸுங்க. உண்மையாவே New Zealand ஓட பேட்டிங் நீங்க சேசிங் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பிச்சில் ஏ என்ன இதெல்லாம் நான் வந்து எப்படிப்பட்ட பேட்டிங் தெரியுமா, பதினஞ்சு ஓவர் அந்த மேட்சை முடிச்சு காட்டுறேன் பாக்குறியா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல இறங்குன மாதிரி இருந்துச்சு அவங்க பேட்டிங்கை பார்க்கும்போது. மூணு ஓவருக்குலாம் வந்து இருபது இருபத்தொன்னு அடிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ரன்ன பால்க்கு மேல போயிட்டு இருக்கிறாங்க அவங்க. ரன்ன பால்க்கு மேல போறீங்க அப்படின்னா அப்போ இந்த மாதிரி பிச்சா இது அவ்வளவு சூப்பரா அப்படின்னா ஒரு விக்கெட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சேன். இந்த பக்கம் கண்ணா பின்னா அடிக்கிறாரு, அடிக்கிற அடிலாம் சிக்ஸ் ஃபோர் போகும்போது தெரிஞ்சு போச்சு, ஏய் சரியான ஃபார்ம்ல இருக்கிறான் எப்போ அடிப்பா இது அப்படின்னு. ஆனா கொஞ்சம் டிப்பாக ஆரம்பிக்கும். முதல்ல ஒரு மூணு ஓவர் நாலு ஓவர் அடிக்கலாம், அதுக்கப்புறமா அதே மாதிரி அடிக்க முடியுமா, எல்லா பாலும் அடிக்க முடியுமா, சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்ன்னு ட்ரை பண்ண போய் அவுட்.
மூணு நாலு விக்கெட் போயிடுச்சு. அவங்களுக்கு முப்பதுக்கு அஞ்சா, இவங்களுக்கு வந்து நாற்பத்தேழு அஞ்சா, அறுபதுக்கு அஞ்சுன்னு நினைக்கிறேன் இவங்களுக்கு. போச்சு விக்கெட்லாம். சரி ரைட், ஆனா அடுத்து என்ன பண்ண போறீங்க? அடுத்து என்ன இப்ப கொஞ்சம் மொல்லமா ஆட வேண்டியதேன் அப்படின்றாரு. ஏன்னா அறுபத்தி மூணுக்கு அஞ்சுன்னு இருக்குது, இதுக்கப்புறம் எப்படி மொல்லமா ஆடுவீங்க? பத்து ஓவர் வேஸ்ட் பண்ணிட்டீங்க. ஏய் கிட்டத்தட்ட ரன்ன பால் அடுத்த பத்து ஓவர்ல அடிக்கிறேன் பாரு அப்படின்னா இப்ப அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்ப யார் அடிப்பா? நீங்க அடிக்க வேண்டிய ஆட்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு அடிச்சு மேட்ச் முடிக்கிற மாதிரி பத்து ஓவருக்கு அறுபது அடிச்சிட்டீங்க, விக்கெட்லாம் போயிடுச்சு, அஞ்சு விக்கெட் போயிடுச்சு. இப்ப யார் அடிப்பா? Daryl Mitchell அவுட் ஆனதுக்கு அப்புறமா அடுத்த விக்கெட்லாம் பாருங்க, ஜிம்மி நீஷம், கிளென் பிலிப்ஸ், அவங்களும் வந்துட்டு கிளென் பிலிப்ஸ் அவரால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகளை போட்டாரு. பட் என்னன்னா பத்தல அந்த இடத்துல. ஏன்னா நீங்க அடிக்க வேண்டிய ரன்ஸ் வந்து நூத்தி ஐம்பது, நீங்க வந்து கிட்டத்தட்ட பத்து ஓவர்ல அறுபது தான் அடிச்சிருக்கீங்க. அட்லீஸ்ட் நீங்க இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா போட்டு அடிக்கலாம். வேற யார் அடிப்பா? மிச்சல் சாண்ட்னர் மேல வந்து உட்காந்துருச்சு. Tim Southee, Trent Boult, Lockie ஃபெர்கியூசனுக்குலாம் ஒண்ணுமே தெரியாதுங்கன்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். Tim Southee, Trent Boult, Tim Southee first பாலே சுத்துறாப்புல அவுட். அடுத்து நம்ம ட்ரெண்ட் போல்ட், இதுதான் வந்து நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய விஷயம். கடைசி இது மிச்சல் சாண்ட்னர் வந்து ஒரு அவர் மாதிரி ஒரு ஒரு ரெனவுண்ட் ஆல்ரவுண்டர் கையில இருக்கும்போது அவரை நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல உட்கார வச்சுட்டு டிம் சவுதி கண்டமேனிக்கு ஃபர்ஸ்ட் பாலை சுத்தி கோல்டன் டக் ஆகி தங்க வாத்து முட்டையை வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு. இந்த பக்கம் பார்த்தா நம்ம இவர் ட்ரெண்ட் போல்ட், நான் ஒரு சிக்ஸ் போட்டேன் தெரியுமா தெரியாதா உனக்கு, இன்னமும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டு மூணு பாலை வேஸ்ட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த கணக்குகள்லயே அந்த பால் ஏற்கனவே அங்க வந்து டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்லாம் அடிக்க முடியாம டார்ச்சர்ல விட்டு போயிட்டாங்க. இதுல சாண்ட்னருக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஆனா கடைசி ஓவர்ல பாத்தீங்கன்னா அவர் மூணு சிக்ஸை போடுறாரு. அவருக்கு நீங்க முன்னாடியே வாய்ப்பு கொடுத்திருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஏதாவது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. பட் கிட்டத்தட்ட இவ்வளோ இவ்வளோ ஸ்கோரையுமே அடிச்சிருக்கிறாங்க New Zealand தான் மேட்டர். நூத்தி முப்பத்தி ஆறு வந்துட்டாங்க இந்த பிச்சில். இன்னும் வந்து ஒரு பதிமூணு ரன் வித்தியாசம் தோத்து போயிருக்காங்க. இந்த பதிமூணு ரன் எங்க போச்சு? Kane Williamson ஓட கேப்டன்சி தான் நம்ம திரும்ப வரணும். அவரு அந்த ஸ்பின்னரையும் அந்த டேரல் மிச்சலையும் யூஸ் பண்ணணும்னா முன்னாடியே யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நீங்க ஒரே ஒரு நட்டு போல்ட்டு ஓவரையும், ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இது பன்னெண்டு பதிமூணு ஓவர்ல முடியலன்னு, அப்ப நீங்க அங்கதான் ஸ்பின்னர்ஸ் யூஸ் பண்ணணும். Sorry Williamson, thank you thank you so much. நீங்க ஒரு நல்ல கேப்டன் நம்பணும். பட் ஆனால் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு பவுலிங் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி இப்படி மாட்டிப்பீங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கடைசி ஓவர் உங்களோட கெட்ட நேரம் வெஸ்ட் இண்டீஸோட பவர் ஹிட்டிங்ல மாட்டிக்கிட்டீங்க. But it's okay, no problem, வருத்தப்படக்கூடாது, மகிழ்ச்சியா இருங்க, எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்ற இந்த விஷயத்தோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நீங்க என்ன சொல்லுங்க, என்ன மாதிரி நினைச்சீங்க நீங்க New Zealand கிட்ட என்ன மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு? உங்களோட finalist, semi finalist or super eight லிஸ்ட்ல New Zealand இருந்தாங்களா? இப்போ இல்லைன்றது வருத்தமா இருக்குதா? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரையும் உங்களுக்கு உங்கள் படம். Okay, bye.